ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ உப்புமா எப்படி செய்வேன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நம்ம ஒரு கடாயில் ஒரு கப்பு ரவை எடுத்து நல்லா வறுக்க போகிறோம். ரவை வறுக்கிறதுல தான் இருக்குது உப்புமாக்க டேஸ்ட்டு. நல்ல வறுபடலைன்னா பச பசையாக இருக்கும். அதனால் உப்புமாயை நல்லா வறுத்துடணும், மணல் மணல் போல். இப்போ வந்து நம்ம கடு தாளிக்க போகிறோம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு போட்டு, சின்ன உள்ளியை கொஞ்சம் போட்டு, முழு வத்தல் போட்டு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கறிவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறம் ஆகட்டும். பொன்னிறம் ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உள்ளியும் அதில் போட்டு வதக்கிடணும். ஒரு பச்சை மிளகும் போடணும். உரைப்புக்கு வேண்டி ஒரு பச்சை மிளகும் ஒரு துண்டு இஞ்சி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கின பிறகு நம்ம ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் இந்த உப்புமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வெந்தும் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி முதல்ல நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முந்தி நமக்கு இதுக்கு கலருக்கு வேண்டி கொஞ்சோண்டு மஞ்சள் தூளை போட்டுடணும். நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம உப்புமாயை அந்த தண்ணிக்குள்ளே, கொதிக்க தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்தால் தான் நல்லா சீக்கிரமாக வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் இந்த உப்புமாயை போடணும். உப்புமாயை போட்டாச்சு. இனி நல்லா கிண்டணும். நல்லா கிண்டி அடி பிடிச்சிரும். அதனால் அதை கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி எல்லாம் வற்றி நமக்கு நல்ல ஒரு உப்புமா, டேஸ்டான உப்புமா நம்ம தயார் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, அழகாக ஒத்த ஒத்தையாக வந்துடும். அது வந்து நம்ம மாவு வறுக்க அந்த மெத்தடில் தான் இருக்குது. அதனால் நல்ல மாவு முதல்ல வறுத்தெடுத்துடணும். பார்த்தீங்களா, ஒத்த ஒத்தையாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் வச்சுட்டு அதை டெக்கரேஷன் பண்ண போகிறோம். அழகாக புட்டு மாதிரி அழகாக வந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்களுக்கும் இந்த மெத்தடில் செய்தால் நல்லா பிடிக்கும். அப்புறம் நமக்கு தேவையான அளவு டெக்கரேஷனை பண்ணி நம்ம இதை ஸ்பூனை வச்சோ கை வச்சோ சாப்பிட்றோம். தான். பிடிச்சிருந்தா லைக்.